எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருப்புகலி. திருச்சிற்றம்பலம். விதியாய் விளைவாய் விளைவின் பயன் ஆகி விதியாய் விளைவாய் விளைவின் பயன் ஆகி கொதியாவர் கூற்றை உதைத்தவர் சேரும். விதியாய் விளைவாய் விளைவின் பயன் ஆகி கொதியாவர் கூற்றை உதைத்தவர் சேரும். பதியாவது பங்கயம் நின்று அலர தேன் பொதியார் பொழில் சூழ் புகலின் நகர் தானே. ஒன்னார் புறம் மூன்றும் எரித்த ஒருவன் மின்னாரிடையாளொடும் கூடிய வேடம் தன்னால் உறைவு ஆவது தன் கடல் சூழ்ந்த பொன்னார் வயல் புகலின் நகர் தானே. வலியில் மதி செஞ்சடை வைத்த மணாளன் வலியில் மதி செஞ்சடை வைத்த மணாளன் புலியின் அதல் கொண்டு அறை ஆர்த்த புனிதன் மலியும் பதி மாமறையோர் நிறைந்து ஈண்டி பொலியும் புனல் பூம் புகலின் நகர் தானே. கயலார் தடம் கண்ணியொடும் எருது ஏறி அயலார் கடையில் பலி கொண்ட அழகன் இயலால் உறையும் இடம் எண் திசையோர்க்கும் புயலார் கடல் புகலின் நகர்தானே.
சீர்காழி புகலி பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவாரபாடல்களின் பொருள் இவை. மார்க்கண்டேயருக்கு விதிக்கப்பட்ட ஆயுட்காலம் 16 ஆண்டுகள் என்பதன் விளைவாய் சிவனடி பொருந்திய உயிரை கவருமாறு போந்த கூற்றுவனை உதைத்த ஈசன் சேரும் பதியாவது தாமரை மலர்களும் தேன் சொரியும் மலர் சோலைகளும் சூழும் புகலிநகர் ஆகும். பகைவருடைய புறங்கள் மூன்றும் எரித்த ஒருவனாகிய ஈசன் மின்னலை போன்ற இடையுடைய உமாதேவியோடு கூடிய வடிவத்துடன் உறையும் இடம் குளிர்ந்த களம் சூழ்ந்து ஒளிமிக்க பொன் போன்ற நெற்கதிர்கள் விளங்கும் வயல்களை உடைய அழகிய புகலி ஆகும். ஒளி வலிமை குன்றிய பிறைச்சந்திரனை சிவந்த சடையில் சூடிய மணவாளனாகிய ஈசன் புலியின் தோலை இடையில் அணிந்த புனிதன். அவன் நயந்து விளங்கும் பதியாவது மறையவர்கள் நிறைந்தும் சேர்ந்தும் வேதங்களை ஓத தூய்மையான தீர்த்த மகிமையுடன் விளங்கும் புகலி நகர் ஆகும். உமாதேவியோடு இடப வாகனத்தில் ஏறி அருள் புரிபவன் ஈசன். அவன் தாருகாவனத்தில் மேவிய முனிவர்களின் மனை வாயிலில் நின்று பலி ஏற்றவன். அவ்வழகன் எண் திசையார்க்கும் அன்பின் உரிமையோடு இடம் மேகம் தவழும் கடல் விளங்கும் அழகிய புகலி நகர் ஆகும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.